இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு பருவம் 2, அதில் இருக்கக்கூடிய வரலாறோட இரண்டாவது படம் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். இதில் நம்ம ஃபுல்லாக என்ன பார்க்க போகிறோம்னா, மகாவீரர் மற்றும் புத்தர், சமணம், பௌத்தம். இதில் சமணத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள், பௌத்தத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் சமணம் மற்றும் பௌத்தம் இவங்களுடைய என்னென்ன பண்ணாங்க, இந்த விஷயத்தெல்லாம் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த அறிவு மலர்ச்சி காலம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அறிவு மலர்ச்சி காலம்னா கிமு 6ஆம் நூற்றாண்டை தான் நம்ம அறிவு மலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் பார்க்குறப்போ ரெண்டு முக்கியமான நபர்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா வந்து நமக்கு வந்து இந்த பௌத்தம் தொடர்பாக புத்தர் மற்றும் சமணம் தொடர்பாக மகாவீரர் இவங்க உருவான நூற்றாண்டு. அது மட்டும் இல்லாமல் வந்து உலகில் வந்து கான்ஃபியூசிசம், ஸோ வந்து கான்ஃபியூஷியஸ் அவர் உருவாக்கின ஒரு தத்துவம், இந்த மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த கிமு 6ஆம் நூற்றாண்டில் உருவானதுனால இதை நம்ம அறிவு மலர்ச்சி காலம்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து இந்த will Durant அப்படிங்கிறவர் வந்து இந்த காலத்தை, அந்த 6ஆம் நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் இந்த காலகட்டத்துக்கான சான்றுகளை பொறுத்த வரைக்கும் இலக்கிய சான்றுகள், அங்கங்கள் அப்படின்றது சமண நூல்கள், திரிபீடகம் மற்றும் ஜாதகம் இது வந்து பௌத்த நூல்கள். அடுத்ததா அறிவு மலர்ச்சி காலம், பௌத்தம் மற்றும் சமண மதங்கள் தோன்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சிம்பிள் தான். ஸோ பின்வேத காலத்தில் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட சடங்குகளும் வேள்விகளும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உருவானதுனால இது மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அந்த பாகுபலி படத்தெல்லாம் பார்த்தோன்னா வந்து ஒரு சிலை உருவாக்குறதுக்காக மக்கள்கிட்ட வந்து தங்கத்தெல்லாம் வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய இந்த வேள்வி பண்ணுறோம், அந்த சடங்கு பண்ணுறோம்னு சொல்லிட்டு மக்கள் இருந்து அதிகமாக வந்து பணம் சுரண்ட, அதாவது நகைகளை சுரண்ட ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்க்குறப்போ இந்த சடங்குகள் அரசர்களுக்குமே மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா மூட நம்பிக்கைகள், நடைமுறைகள் இதெல்லாம் வந்து மக்களை குழப்பமடைய செஞ்சது. அப்புறம் உபநிடத்த தத்துவங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்களால் புரிஞ்சிக்க முடியல. அதுக்கப்புறம் அடிமை முறை, ஜாதி முறை, பாலியல் பாகுபாடு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருந்ததெல்லாம் இந்த மாதிரி புதிய மதங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சமண மதத்தை பற்றி பார்க்க போகிறோம். உலகத்தோட மிக பழமையான இப்போது இருக்கக்கூடிய மதங்களில் சமணமும் ஒன்று. சமணத்தில் பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 24 தீர்த்தங்கரர்கள். இந்த தீர்த்தங்கரர்கள் அப்படின்றவங்க வந்து மதத்தை வந்து போதிச்சவங்க. முதல் தீர்த்தங்கரர் வந்து ரிஷபர், கடைசியாக இருந்தவர் மகாவீரர். கிமு 6ஆம் நூற்றாண்டில் தான் மகாவீரரோட வழிகாட்டுதலில் சமணம் வந்து முக்கியத்துவம் பெறுது. அடுத்ததா இந்த மகாவீரரை பற்றி பார்ப்போம். இவருடைய இயற்பெயர் வர்த்தமானர். இவர் பிறந்தது வைசாலி பக்கத்தில் இருக்கக்கூடிய குந்த கிராமம், பீகார் மாநிலத்தில். அடுத்து இவருடைய பெற்றோர் வந்து சித்தார்த்தர் மற்றும் திரிசலா. இறப்பு எங்கே இறந்தார்னா பவபுரி, பீகாரில் இறந்தார். பிறந்ததும் பீகார், இறந்ததும் பீகார். பெற்றோர் சித்தார்த்தர் மற்றும் திரிசலா. நெக்ஸ்ட் சமணம் அப்படின்ற சொல் வந்து ஜினா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லிருந்து தான் வருது. இதோட பொருள் என்னன்னா தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது அப்படிங்கிறது. இந்த மகாவீரரை இந்த வர்த்தமானர்ன்ற பெயரோட பிறந்தவர் சத்திரிய இளவரசர். இவரோட பேரோட பொருள் வந்து செழிப்பு.
இவர் தன்னோட 30 வயதில் இளவரசர் பதவியை விட்டுட்டு துறவரம் மேற்கொள்கிறார், தியானத்தை மேற்கொள்கிறார். 12 வருஷத்துக்கு அப்புறமா ஆழ்ந்த தவத்துக்கு அப்புறம் இவருடைய அறிவு, ஸோ வந்து எல்லையற்ற அறிவை வந்து அடைகிறாரு. இதற்காக தான் இதோட நிலைக்கு வந்து நம்ம வந்து கைவல்ய அப்படிங்கிற மாதிரி அழைக்கிறாங்க. ஸோ கைவல்ய நிலை அடைகிறதுக்கு அவருக்கு டோட்டலாக 12 வருஷம் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் அவர் ஜினா என்று அழைக்கப்படுகிறார். அவரை பின்பற்றினவங்களாம் ஜெயின்ஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. மகாவீரர் தன்னுடைய சிரமானிய முறைகளை மறு ஆய்வு செய்தார். அவருடைய சிராமணிய முறைகளை, பண்டைய முறைகளை மறு ஆய்வு செய்து புதிய கோட்பாடுகளை உண்டாக்குறாரு. இவர் தான் உண்மையிலேயே சமண மதத்தை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த தீர்த்தங்கரர்கள் சொன்ன விஷயத்தை இவர் ரீடிஃபைன் பண்ணுறாரு. இப்படித்தான் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய விஷயங்களை கொண்டு வந்ததுனால இவர் தான் உண்மையான சமண மதத்தை உண்டாக்குனான்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ சமண மதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதுக்கு என்ன, அந்த மதம் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்தை உருவாக்குனவர் கடவுள்ன்ற விஷயத்தை மறுக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம் கடவுளை மறுக்குது சமண மதம். அடுத்து ஏன் இதை இங்கே சொல்கிறோன்னா, இதுக்கும் புத்தத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத வச்சு நம்ம அது தெரியும். அடுத்து அகிம்சை அறவழி தான் சமணத்தோட அடிப்படை தத்துவம். முக்தி அடைகிறது, பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியிலேருந்து விடுபடுறது தான் சமணத்தோட இறுதி லட்சியமாக இருக்குது. அப்புறம் இறுதி தீர்ப்பு, இந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து சமணம் வந்து மறுக்குது. ஸோ வந்து கடவுள், இந்த நரகம், சொர்க்கம் இந்த விஷயம்லாம் இல்லைன்னுது. எப்படின்னா நம்ம கர்மா இருக்க வரைக்கும் நம்ம பிறந்துக்கிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அது சொல்லுது. அடுத்ததாக ஒருத்தரோட வாழ்க்கையோட நலன் அல்லது தரம் எப்படி இருக்குன்னா அவரோட கர்ம வினையால் தான் தீர்மானிக்கப்படுது. இதை வந்து சமணம் வந்து சொல்லுது. கர்மானா என்னன்னா ஒரு செய்கிற செயல்கள் தான், முன்னாடி செய்கிற செயல்கள் பின்னாடி அவருடைய வாழ்க்கையோட பிற்பகுதியிலையும் அடுத்த பிறவியில் அவர் வாழ்றதையும் முடிவு பண்ணுது. நெக்ஸ்ட் திரிரத்னம். இந்த திரிரத்னத்தை வந்து சொல்கிறது வந்து நமக்கு வந்து சமணம். கர்மாலேருந்து விடுதலை அடைகிறதுக்காக மகாவீரர் 3 வழியை சொல்கிறாரு. நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல், இந்த 3 விஷயங்களை சொல்கிறாரு. மோட்சம் அப்படிங்கிறது வந்து பிறப்பு மற்றும் இறப்போட சுழற்சியிலிருந்து விடுதலை பெறது தான் மோட்சம்னு சொல்லி சொல்கிறாங்க. சமணத்தோட விதிகளை பொறுத்த வரைக்கும் மிக ஒழுக்கம் மிகுந்த விதிகளை வந்து ஃபாலோ பண்ணாங்க. அப்படிப்பட்ட இதில் வந்து 5 கொள்கைகளை அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்னென்னா அகிம்சை ஃபஸ்ட்டு, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது. அடுத்தது சத்தியம், உண்மையே பேசணும். ஸ்தேயம், எதையும் யாரோடதையும் திருடக்கூடாது. அபரிக்கிரகம், பணம் பொருள் சொத்து மேலே ஆசை இல்லாமல் இருக்கணும். பிரம்மச்சரியம், திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி 5 கொள்கைகளை சொல்லியிருக்காரு. மகாவீரரோட தலைமைச் சீடர் கௌதம சுவாமி மகாவீரோட போதனைகளை தொகுத்தாரு. இதோட பேர் வந்து ஆகம சித்தாந்தம்னு சொல்லி அழைக்கப்படுது. அடுத்ததாக திகம்பரர், ஸ்வேதாம்பரர். சமண மதத்தில் இருந்த இருபெரும் பிரிவுகள் திகம்பராஸ் மற்றும் ஸ்வேதாம்பரர்கள். ஸோ இந்த திகம்பரம் அப்படின்றவங்க பார்த்தோன்னா இவங்க பழமைவாத போக்குன்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா திசைகளையே ஆடைகளாக உடுத்தியவர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ ஆடைகளை வந்து இவங்க வந்து அணிய மாட்டாங்க, நிர்வாணமாக வாழ்ந்தாங்க. எந்த ஒரு உடமையும் இவங்க வச்சுக்கக்கூடாது. இந்த திகம்பராஸ் பொறுத்த வரைக்கும் பெண்கள் நேரடியாக விடுதலை பெற முடியாது. ஆண்களாக பிறந்து தான் அவங்க விடுதலை மோட்சம் அப்படிங்கிறத அடைய முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து ஸ்வேதாம்பராஸ், இவங்க கொஞ்சம் முற்போக்கானவர்கள்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா இவங்க வந்து வெள்ளை நிற ஆடைகளை உடுத்துனாங்க.
ரஜோகர்ணா கம்பளி நூல்களை கொண்ட சின்ன ஒரு தொடப்பம், ஒரு பிச்சை பாத்திரம், புத்தகம் இதெல்லாம் வச்சுப்பாங்க. ஸோ ஆண்களைப் போல பெண்களும் வந்து விடுதலை பெற தகுதியானவர்கள் தான் சொல்லிட்டு ஒரு நம்புகிறாங்க. அடுத்த சமணம் பரவியதற்கான காரணம் என்னென்னா, முக்கியமாக அவங்க பேசின மொழி வந்து ஈஸியாக புரிஞ்சதுனால தான் பரவுச்சு. அடுத்து அவங்களுடைய புரிந்து கொள்ளக்கூடிய போதனைகள், அரசர்களும் வணிகர்களும் ஆதரவு கொடுத்தது, அவர்களுடைய விடாமுயற்சி, இதெல்லாம் வந்து சமணம் பரவச்சிற்கான காரணமாக இருந்தது. தமிழ்நாட்டில் சமணத்தோட செல்வாக்கை பொறுத்த வரைக்கும் தமிழில் வந்து சமணம், அந்த ஜைனம், தமிழ் இலக்கியங்கள் ஜைனம்ன்ற விஷயத்த தமிழில் சமணம்னு சொல்லி சொன்னாங்க. மதுரையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கீழக்குயில்குடி அப்படிங்கிற இடத்துல சமணர் மலைன்ற ஒரு குன்று இருக்குது. அங்கே தீர்த்தங்கரர்களோட உருவங்கள்லாம் காணப்படுது. இந்த இடம் நினைவு சின்னமாக பாதுகாக்கப்படுது. மதுரையிலேருந்து 25 கிலோமீட்டர் கூடிய அந்த அரிட்டாப்பட்டின்ற இடத்துல கலிஞ்சமலைன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. இங்கே பாண்டவர் படுக்கை காணப்படுது. இந்த பாண்டவர் படுக்கைன்றது சமணர் குகைகள். அடுத்து அறவோர் பள்ளி அப்படிங்கிறது சமணத்துறைகள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி மணிமேகலையில் சொல்லப்பட்டிருக்குது. கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு போகிறப்போ சமண பெண் துறவி கவுந்தியடிகள் தான் அவங்கள ஆசீர்வதித்து கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. நெக்ஸ்ட்டு புகார், உறையூர், மதுரை, வஞ்சி, கரூர், இங்கே காஞ்சிபுரம் ஆகிய இடங்கள்லாம் சமண மடாலயங்கள் இருந்திருக்குது. ஜைன காஞ்சி, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திருப்பருத்தி குன்றம்ன்ற கிராமத்தில் 2 பழமையான சமண கோயில் இருக்குது. இந்த கிராமம் முன்னாடி ஜைன காஞ்சின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக இது வந்து அந்த படத்தில் காட்டப்பட்டிருக்கிறத கீழே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பௌத்தம். இந்த மதத்தை உருவாக்குனவர் கௌதம புத்தர். அவரோட இயற்பெயர் சித்தார்த்தர். மகாவீரர் மாதிரி இவர் ஒரு இளவரசர் தான். இவர் அரசு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தது பார்த்தோன்னா இவர் வந்து சாக்கிய குழுவை சேர்ந்தவர், சாக்கிய அரச வம்சத்தை சேர்ந்தவர். அதனால் இவர் சாக்கிய முனின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவார். இவர் 7 நாள் குழந்தையாக இருந்தப்போ அவங்க அம்மா வந்து இறந்துடுறாங்க. இவங்களை வளர்த்தது வந்து பார்க்குறப்போ கௌதமி, அவங்களோட சிற்றன்னை. அதனால தான் இவர் கௌதம புத்தர். அடுத்து இவர் தன்னோட லைஃப்பில் வந்து ஏன் மாறினான்னா அதுக்கு காரணம் வந்து ஒரு 4 காட்சிகள். ஸோ தன்னோட 29 வயசில் தான் இது வந்து அவருக்கு நடக்குது. கூன் விழுந்த முதுகுடன் கந்தலாடைகளுடன் கவனிப்பாரற்ற ஒருத்தர். ஸோ ஒரு வயசானவர், ஒரு நோயாளி, அப்புறம் ஒரு பிணம் மற்றும் ஒரு துறவி. இந்த 4 விஷயத்தை பார்க்குறப்ப தான் அவர் வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இப்படி தான் ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் என்ன மோட்சம் அடைகிறதுக்காக வந்து என்ன வழியோ அதை தேடி வந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த பாக்ஸில் வந்து அவருடைய தகவல் கொடுத்துருக்காங்க. இயற்பெயர் சித்தார்த்தர், பிறப்பு லும்பினி தோட்டம், அது நேபாளத்தில். அடுத்து இவங்களோட பெற்றோர் சுத்தோதனா மற்றும் மாயாதேவி. இவர் இறந்தது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குசி நகரம். அடுத்து ஞானமடைதல். புத்தர் அப்படின்னாலே ஞானம் பெற்ற ஒருவர் அப்படிங்கிறதான் பொருள். இப்போ வாழ்க்கை அப்படின்றது துன்பங்களும் துயரங்களும் நிறைந்ததுன்னு சொல்லிட்டு அவர் வந்து உணர்றாரு. 29 வயசில் தான் வீட்டை விட்டு வெளியேறாரு. 6 வருஷம் தவறு இருந்தார். நெக்ஸ்ட் அவர் கண்டுபிடிக்கிறது என்னன்னா, தன்னைத்தானே வருத்திக்கிறது வந்து மோட்சத்துக்கான வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கயா பக்கத்தில் ஒரு அரச மரத்து அடியில் தான் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து அவருக்கு வந்து எல்லா விஷயங்களும் புரிய வருது. அப்படி தியானத்தில் இருந்தப்போ 49வது நாளில் ஞானம் பெறார். அன்றையிலிருந்து அவர் புத்தர் என்று அழைக்கப்படுகிறார். அதோட பொருள் ஞானம் பெற்றவர். சாக்கிய அரசு குடும்பத்தைச் சேர்ந்ததுனால இவர் சாக்கிய முனி என்று அழைக்கப்பட்டார். வாரணாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய சாரநாத் என்ற இடத்துல தான் மான்கள் பூங்கால முதல் போதனையை நிகழ்த்துறாரு. தர்ம சக்கர பரவார்த்தனா அல்லது தர்ம சக்கரத்தின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் சொற்பொழிவு அழைக்கப்படுது. இவர் சொன்ன 4 பேர் உண்மைகள் என்னென்னா, வாழ்க்கை துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது, ஆசைதான் துன்பத்துக்கு காரணம், ஆசையை திறந்துட்டா துன்பம் இருக்காது, சரியான பாதை, ஒரு எண் வகை வழிகளை ஃபாலோ பண்ணால் ஆசைகளை ஜெயிச்சிடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் சொன்ன எண் வகை வழிகள் என்னென்ன? நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல அறிவு, நல்ல தியானம். இதை ஃபாலோ பண்ணுறப்போ ஆசையிலேருந்து விடுபட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. இவருடைய போதனைகள் ரொம்ப எளிமையாக இருந்தது, மக்களோட மொழியில தான் போதிக்கப்படுது. அடுத்ததாக வந்து மக்கள் இவரோட கருத்துக்களை ஈஸியாக பொருத்தி பார்த்துக்கிட்டாங்க. என்ன காரணம்னா, இவர் சொன்னதெல்லாம் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. இவர் புத்தர் சடங்குகளையும் வேள்விகளையும் எதிர்க்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்க்கிறாரு. புத்தரோட போதனைகள், இவரோட போதனைகளை தம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கர்மா கோட்பாட்டை பௌத்தம் ஏற்றுக்கொண்டது. ஸோ ஒருத்தர் செய்கிறதான் அது காரணம்னு ஏற்றுக்குது, அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்றதை. அடுத்தது புத்தர் வந்து கடவுளோட இருப்பை ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அதாவது கடவுள் இருக்காருன்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. பிரபஞ்சத்தோட விதிகளை நம்புறாரு. பிரபஞ்சம்னு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நம்புறாரு. அடுத்து நிர்வாண நிலையை அடையிறதான் வாழ்க்கையோட இறுதி நோக்கம்னு சொல்லிட்டு அடைகிறார். ஆசையே இல்லாத நிலையை அடையிறதான் வாழ்க்கையோட இறுதி நோக்கம்னு சொல்றாரு. புத்தர் அகிம்சையை வலியுறுத்துறாரு, சாதி படிநிலையில எதிர்க்கிறாரு. வாழ்க்கை சக்கரம் இதுதான் வந்து உலகை பற்றிய புத்தரின் பார்வையை பிரதிபலிக்கிறது. நெக்ஸ்ட் பௌத்த சங்கம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு அரசர்கள் சேர்ந்து சங்கங்கள், பௌத்த சங்கம் கூட்டுறாங்க. பௌத்த துறவிகள்லாம் கூட்டி மாநாடு மாதிரி நடத்துகிறாங்க. அதில் முக்கியமானது வந்து பார்க்குறப்போ உறுப்பினர்களாக இருந்த துறவிகள் வந்து பிட்சுக்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் மிக எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டனர். ஸோ இந்த புத்த 4 இதை பற்றி பின்னாடி கொடுத்துருப்பாங்க, என்னென்னு பார்க்கலாம். 4 இடத்துல வந்து பார்க்குறப்போ முதலிடம் வந்து பார்த்தோன்னா ராஜகிரகம், ரெண்டாவது இடம் வந்து பார்த்தோன்னா வந்து வைசாலி, மூன்றாவது இடம் பார்த்தோன்னா வந்து பாடலிபுத்திரம், நாலாவது இடம் பார்த்தோன்னா வந்து காஷ்மீர். அந்த 4 பௌத்த சங்கங்கள் வந்து கூட்டப்பட்டிருக்கும். அடுத்ததாக வந்து இந்த 3 இடங்கள் சைத்தியம், விகாரை, தூபி எப்படின்னா என்ன தெரிஞ்சிருக்கணும். சைத்தியம் அப்படின்னா இது ஒரு தியான கூடம், பௌத்த கோயில் அல்லது தியான கூடம். விகாரை அப்படின்னா துறவிகள் வாழக்கூடிய இடம். தூபி அப்படின்னா புத்தருடைய உடல் உறுப்புகளுடைய எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கக்கூடியது. ஸோ அவரோட ஆஷ், அவரோட சாம்பலை வச்சு அதில் வச்சுருப்பாங்கன்னு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பௌத்த பிரிவுகள் ஹீனயானம் மற்றும் மகாயானம். ஹீனயானம் அப்படின்னா வந்து புத்தரோட உருவப்படங்கள்லாம் வணங்க மாட்டாங்க. அவங்க வந்து புத்தர் வந்து என்ன சொன்னார், ஸோ வந்து உருவம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி உருவம் அப்படின்றது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க நம்புவாங்க. அடுத்து அவர் வந்து ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. ஸோ தனி மனிதர் முக்தி அடையணும்னு சொல்லிட்டு சொல்கிறது ஹீனயானம். பிராகிருத மொழியில் தான் இவனுடைய கருத்துக்கள் இருந்தது. ஹீனயானத்தை வந்து தேரவாதம்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. இது இப்பவும் பரவி இருக்கிறது எந்தெந்த இடங்கள்லாம் இலங்கை, மியான்மர், தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இது இருக்குது.
அடுத்து வந்து மகாயானம், இவங்க வந்து புத்தரோட உருவத்தை வணங்குறாங்க. உருவம் வழிபாடு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விரிவான சடங்குகளை பின்பற்றுறாங்க. அனைத்து உயிரினங்களும் முக்தி பெறுவதே நோக்கம். இவங்க தனி மனிதர், இவங்க அனைத்து உயிரினம். அடுத்து இவங்க பிராகிருதம் ஹீனயானம், இவங்க சமஸ்கிருதம். அடுத்து இந்த மகாயானம் எங்கே காணப்படுது? மத்திய ஆசியா, திபெத்து, சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் காணப்படுது. ஸோ இதில் வந்து மத்திம வழி அப்படிங்கிறதா இந்த மகாயானம்ன்றது சொல்லப்படுது. ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுற மாதிரி கிடையாது, ஓரளவுக்கு ஈஸியாக இருந்தது. அடுத்து பௌத்தம் பரவுவதற்கான காரணம் மொழி, ரொம்ப எளிமையான மொழி. அப்புறம் சடங்குகளை எதிர்த்தது. அப்புறம் அரசர்களோட ஆதரவு, அப்புறம் தர்மம், இந்த தம்மத்தை வலியுறுத்துறது, அப்புறம் பௌத்த சங்கங்கள், பெரிய பெரிய மன்னர்கள் அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர்லாம் வந்து பௌத்தம் பரவுறதுக்கு ஆதரவு தெரிவித்தது. அப்புறம் பௌத்த விகாரைகள் அல்லது மடாலயங்கள் வந்து கல்வி மையமாக செயல்பட்டது. அங்கே சீன பயணி யுவாங் சுவாங் ரொம்ப வருஷமாக வந்து படித்தார் அங்கே. அடுத்து சுவர் ஓவியங்கள், அஜந்தா, அவர் மகாராஷ்டிராவோட அவுரங்காபாத்தில் அஜந்தா குகைகள்லையும் சுவர் ஓவியங்களையும் சுவர்கள்லையும் ஓவியம் வரையப்பட்டிருக்குது. இங்கே ஜாதக கதைகள் வந்து கூறப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் இடைநிலை வழி அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க. உலக சுகங்கள் மீது தீவிரமான பற்றும் இல்லாமல் அதே நேரம் கடுமையான தவ வாழ்வை மேற்கொள்ளாமல் இருக்கிறது தான் இந்த இடைவெளி அப்படின்னு சொல்லப்படுறது. சமணத்துக்கும் பௌத்தத்துக்கும் ஒற்றுமை வேற்றுமை பற்றி சொல்கிறாங்க. ஸோ ஒற்றுமை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரெண்டு பேருமே அரச குடும்பம், வேத மதத்துக்காக எதிராக தான் இருந்தாங்க. மொழியிலேயே ஒரே மொழியில் இருந்தது. ஜாதி இந்த விஷயங்கள்லாம் வந்து அனைத்து ஜாதியும் பெண்களையும் சீடர்களாக ஏற்றுக்கொண்டாங்க. பலி அதை எதுக்குறாங்க, கர்மாவை ஏற்றுக்கிட்டாங்க. மத சடங்குகள் நடத்துறது மூலமாக அடையணுன்ற விஷயத்துக்கு பதிலாக சரியான நடத்தை இருந்தால் போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வேற்றுமை பொறுத்த வரைக்கும் கடவுள் விஷயத்தில் கடவுள் இருப்பதா சமணம் நம்பலை, இது வந்து அனாத்மா அனித்யா, ரெண்டு கருத்துக்களுக்கும் முக்கியத்துவம் சொன்னது. கடவுள் இல்லைன்னு சொல்ல, கடவுள் இருக்குன்னு சொல்லலை. இந்தியாவில் மட்டும்தான் இந்த சமண மதம் இருந்தது. பௌத்த மதம் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு. சமணம் தீவிரமான துறவரம், பௌத்த மதம் வந்து மத்தியம வழியை ஃபாலோ பண்ணுச்சு. அடுத்தது பௌத்த மாநாடு இடங்கள் சொல்லியாச்சு. தமிழ்நாட்டில் பௌத்தத்தோட செல்வாக்கு. ஸோ சமணத்துக்கு அப்புறம் தான் வந்து பௌத்தம்ன்றது வந்துச்சு. ஏன்னா சமண மதத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்து நம்மளுக்கு சமண காப்பியம் வந்து நமக்கு வந்து இது சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் இந்த பௌத்தத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மணிமேகலை, இதில் வந்து பௌத்த இலக்கியம். மணிமேகலையில் வந்து காஞ்சிபுரம் பற்றி சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் புகழ்பெற்ற ஒரு பௌத்த மையமாக இருந்திருக்குது. இங்கே பௌத்த தர்க்கவியல் அறிஞரான தின்னகர் மற்றும் நாலந்தா பல்கலைக்கழகத்தோட அறிஞர் தர்மபாலர்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க. அப்புறம் ஏழாம் நூற்றாண்டில் 640கள் நினைக்கிறேன். அப்போது யுவாங் சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்திருப்பார். அங்கே அசோகரால் கட்டப்பட்ட 100 அடி உயரமுள்ள ஸ்தூபியை அவர் பார்த்ததா சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். இது ஒரு ஜாதக கதை சம்மந்தமாக சொல்லியிருப்பாங்க. இந்த உலகம் அந்நாளில்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இந்த பாடம்ன்றது வந்து முடிஞ்சிருச்சு.